கத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா மெய்யான சந்தோஷம் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் மத்தேயு ஐந்து எட்டு பாக்கியம் என்பது சந்தோஷம் என்றும் பொருள்படும் பரிசுத்தமே உண்மையான சந்தோஷம் ஆகும் மற்ற சந்தோஷங்கள் அனைத்தும் கற்பனையாகவும் மாய்ந்து போக கூடியவதுமாய் இருக்கின்றன வெப்பமண்டல உள்ள மணல் நிறைந்த கடற்கரையில் மணலின் மீது திருதி நேரம் படித்திருப்பது ஜனங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாயிருக்கிறது அது அவர்களுக்கு ஒரு இன்பமான இன்பமாக தோன்றக்கூடும் ஆனால் ஒருவன் அவ்விதம் மணலின் மேல் படுத்திருந்து விட்டு கடற்கரையில் இருந்து வந்தபின் குளித்து சுத்தமான உடை அணிந்து உண்மையான படுக்கையில் படுக்கும்போது அதில் ஒரு சிட்டிகை அளவு மணல் இருந்தாலும் அது அவனை உறுத்தி கொண்டிருக்கும் அதை உதறி தள்ளும் வரையிலும் அவனுக்கு இழைப்பாறுதலே இராது அவனை பார்த்த ஒருவன் இதற்கு முன் நீ மணலின் மீது தானே படுத்திருந்தாய் அதை நீ எவ்வளவு சந்தோஷமாய் அனுபவித்தாய் ஆனால் இப்போதோ ஒரு சிட்டிகை அளவு மணல் தானே உன் படுக்கையில் இருக்கிறது அதை ஏன் நீ சந்தோஷமாய் அனுபவிக்க கூடாது என்று வினவினால் அவனது பதில் என்னவாயிருக்கும் இப்போது நான் குளித்து சுத்தமாய் இருக்கிறேன் சுத்தமான உடையை அணிந்திருக்கிறேன் இந்த மிருதுவான படுக்கையில் இருக்கும் கொஞ்ச மணல் துகள்கள் கூட உண்மையில் என்னை உறுத்துகின்றன இருக்கும் அல்லவா ஒரு இவ்வாறே பொறுத்த பொறுத்தவரையில் இவ்வுலக சந்தோஷங்களை அனுபவித்தல் என்பது கடற்கரை மணலின் இன்பமாய் படுத்திருப்பது போன்றதாகும் ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரது ஸ்வாபத்தை தரித்திருக்கும் ஒருவருக்கு பாவங்களும் முந்தின வாழ்க்கையின் சிற்றின்பங்களும் அவரை உருத்துபவையாகவும் அவருக்கு வெறுப்பூட்டவையாகவும் இருக்கும் அன்பான தேவ பிள்ளையே ஜீவியத்தின் தூய்மையை நீ நேசிப்பாயாக தீமையின் யாதொரு அம்சத்தையும் ஆம் பொல்லாங்காய் தோன்றுகிறவைகளையும் கூட நீ வெறுத்துவிடு அப்படியானால் நிச்சயமாகவே நீ மகிழ்ச்சியுள்ள ஒரு மனிதனாயிருப்பாய் ஆமேன்